ஆச்சின்னு சொல்லி செல்லமாக கூப்பிடக்கூடிய Manorama அவர்களை நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும் இல்லையா? அவங்க எங்கே பிறந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, எப்படி சினிமா துறைக்குள்ள வந்தாங்க அப்படின்ற செய்திகள் தான் இன்னைக்கு நீங்கள் வந்து கேட்க போறீங்க. 1937வது வருஷத்துல 26ஆம் தேதி மே மாதம் தான் அவங்க பிறந்திருக்காங்க. அண்ட் இவங்க இது வரைக்குமே கிட்டத்தட்ட 1500 திரைப்படங்களுக்கும் மேலே வந்து நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ராஜமன்னார்குடியில வசதியான குடும்பத்தில் பிறந்த பெண் தான். இவங்களுடைய இயற்பெயர்னு பார்த்தா கோபி சாந்தா. சினிமா வாழ்க்கைக்காக வந்து Manorama அப்படின்ற பேரையும் மாத்திக்கிட்டாங்க. மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஆச்சின்னு சொல்லி செல்லமாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த நிலையில 6வது படிக்கும் போதே அவங்களுடைய பள்ளி படிப்பை தொடர முடியாத காரணத்தினால அம்மாவோட சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா செட்டியார் வீடுகளில் வேலையாளியா பணி செஞ்சிருக்காங்க. அவங்க அம்மாவோட சேர்ந்து பலகார வியாபாரம் எல்லாமே செஞ்சுதான் அவங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய 12வது வயசு அப்படின்னு பார்க்கும்போது நடிப்பு தொழில இறங்கியிருக்காங்க. நிறைய நாடக மேடைகளையும் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில அவங்க நடிச்சிருக்கக்கூடிய சில படங்கள் அப்படின்றது பாதியிலேயே நின்றுச்சுன்றதுனால மாலையிட்டை மங்கை திரைப்படம் தான் மனோரமாவுடைய முதல் திரைப்படமா அமைஞ்சிச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம 5 முதல்வர்களோட சேர்ந்து நடிச்சிருக்காங்கன்ற ஒரு பெருமையுமே இவங்களுக்கு இருக்கு. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை எழுதின இயக்கி நடிச்ச நாடகங்கள்ல இவங்க பெண் கதாபாத்திரத்துல நடிச்சாங்க. அடுத்ததா கருணாநிதி கூட நடிச்சாங்க, ராமச்சந்திரன் கூட நடிச்சாங்க, Jayalalita கூட நடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம ஆந்திராவுடைய முதல்வரான NT ராமாராம்னு சொல்லிட்டு 5 முதல்வர்களோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய சொந்த வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா 1964வது வருஷத்துல நாடக கம்பெனியை சேர்ந்த SM Ramanathan அப்படின்றவரை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு பூபதினு சொல்லிட்டு ஒரு மகன் பிறந்தாரு. 1966வது வருஷத்துல அந்த கணவருடைய மனமுறிவு அப்படின்றது ஏற்பட்டுருச்சுன்ற ஒரு காரணத்தினால தன் பையனோட சென்னையில தனியா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில Manorama 78வது வயசுல 2015வது வருஷம் அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11 மணி அளவுல மாரடைப்புன்ற ஒரு காரணமா சென்னையில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில வந்து இவங்க காலமாயிருக்காங்கன்ற ஒரு செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு.